பாடப்புத்தகம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என் மேலாளரை திருப்திப்படுத்த முடியவே இல்லை, அது முடியாத ஒன்று எனும் ஒருவரின் வேதனையை நாம் எல்லாரும் ஒருவேளை அனுபவித்திருப்போம். மற்றொருவர் என் கணவர் இன்னொரு குழந்தை மாதிரி என நொந்து கொள்கிறார். இவ்வாறே பலரும் பண சுமைகள், உறவு சிக்கல்கள், வாழ்க்கை அழுத்தங்கள் என ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் போராடி கொண்டிருக்கிறோம். இத்தனை சிக்கல்களுக்கும் தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு வகுப்பு இருந்தால் எப்படி இருக்கும்? இதற்கெல்லாம் தேவன் நமக்கு தருகிற சிறந்த பதில் ஒன்று உண்டு. அவரது சொந்த பாடப்புத்தகம், அதாவது வேத வசனம். அது வெறும் புத்தகம் அல்ல. தேவன் ஞானமும் அன்பும் நிறைந்த ஆசிரியராக இந்த நூலை நமக்கு கொடுத்து ஒவ்வொருவனுடனும் தனிப்பட்ட முறையில் சந்தித்து அவரவர் வாழ்க்கை நிலைக்கேற்ப பாடங்களை கற்பிக்க விரும்புகிறார். நாம் தினசரி தேவனுடைய வார்த்தையை வாசிப்பதையும் ஜெபிப்பதையும் ஒரு பழக்கமாக ஆக்கிக் கொள்வது இதுவே அந்த வகுப்பில் சேர்வதற்கான முதல் அடியாகும். இவ்வாறு நாம் தேவனுடனான நேரத்தை எடுத்துக்கொள்வதன் மூலம் வாழ்க்கையில் சிக்கல்களை அவர் மகிமை பெறும் விதமாக சமாளிக்க கற்றுக்கொள்கிறோம். சங்கீதம் 25ஆம் அதிகாரம் 8 மற்றும் 9 வசனத்தில் இவ்வாறு சொல்கிறது: கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாய் இருக்கிறார், ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். சாந்த குணம் உள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். உங்கள் வாழ்க்கைக்கான உன்னதமான வழிகாட்டியும் ஆசிரியருமான தேவனுடன் நீங்கள் நேரம் செலவிட தொடங்குங்கள். வாழ்வில் நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவாலுக்கும் தேவனிடமிருந்து ஒரு ஆழமான பதில் இருக்கிறது. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, எங்கள் வாழ்க்கையில் குழப்பங்களிலும் சுமைகளிலும் நாங்கள் தளரும் போது உமது வார்த்தை எங்களுக்கு திசையையும் தேற்றுதலையும் தரும் ஒளியாக இருக்கட்டும். சாந்தமான இருதயத்துடன் நீர் கற்றுக் கொடுக்க விரும்பும் பாடங்களை நாங்கள் கேட்கவும் அதன்படி நடக்கவும் எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் வாழ்க்கையை உம்முடைய மகிமைக்காக நீர் எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமீன். இந்த மெசேஜ் 24 March 2024 Nancy Demas Wolgemuth அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.